எப்பொழுதுமே பொய்களையும் அவதூறுகளையும் உண்மைக்கு புறமான செய்திகளை மட்டுமே பேசிக் தொம்பிகளையும் ஜோம்பிகளையும் ஆதாரத்தின் மூலமாக அடுக்கடுக்கான ஆதாரங்களின் மூலமாக அடித்து தலை தெரிக்க விரட்டிவிடும் தோழர் அதர்ம மனோஜ் அவர்களை பேச வருமாறு அன்புடன் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம் திராவிடர் பெரியார்ணியமதன் ஒரு இயக்கம் அப்படிங்கிற செய்திய மற்றவர்களை போல நானும் இணையமொழியாக தான் தெரிந்து கொண்டேன் நீங்க திராவிடர் கழகம் அதன் பிறகு பெரியார் திராவிடர் கழகம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் திராவிடர் விடுதலை கழகம் இப்படி எந்த அமைப்பின் பேர் எடுத்துட்டாலும் அதில் பெரியாரின் பேர் கூட இல்லாம இருக்கலாம் அது இப்படி எந்த பெரியார் இயக்கத்தினுடைய பெயர்களை எடுத்துட்டாலும் அதுல பெரியாருங்கிற பெயர் கூட இல்லாம இருக்கலாம் ஆனா திராவிடர் அப்படிங்கிற அந்த சொல்லானது இருக்கக்கூடிய எல்லா பெரியார் இயக்கத்தினுடைய பெயர்களும் இருக்கும் நீங்க காரணம் பெரியாருக்கு முன்னர் புத்தரானவர் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்ப்பனிய எதிர்ப்பு இயக்கத்தை கட்டமைக்கிறார் அப்படி கட்டமைத்த பௌத்த இயக்கத்தை ஆரிய பார்ப்பனர்கள் புத்தர் இறந்த வெறுமனே நானூறு ஆண்டுகளுக்குள்ளாக அழித்தொழிக்கிறார்கள் எந்த வகையெல்லாம் நாகார்ஜுன் அப்படிங்கிற ஒரு ஆரிய பார்ப்பனர் நேரடியாக பௌத்த மதத்துக்குள் ஊருவி மகாயானம் ஹீனயானம் அப்படின்னு உடைக்கிறார் மகாயானம்னா பெருவடி அதாவது பார்ப்பனமயப்பட்ட பௌத்தத்திற்கு மகாயானம்னு பேர் வைக்கிறார் ஹீணயானம் அப்படின்னா சிறுவடி அதாவது பௌத்தர் சொன்ன பௌத்தம் வந்து சிறுவடியா நீங்க ஈனப்பையன் ஈனப்பையங்கிற ஒரு வார்த்தை உணக்கத்துல இருக்கு பாத்தீங்களா ஹீன ஹீனங்கிற அதுதான் ஈனப்பையன் அப்படின்னு வந்து சேருது நான் ஃப்ளோல எத்தனையோ வார்த்தைகள் பேசுவேன் கெட்ட வார்த்தை பேசி கூட மியூட் போட்டுக்குவேன் ஆனா ஈனப்பையன் அப்படிங்கிற வார்த்தையை நான் பேச மாட்டேன் ஏன்னா பார்ப்பன நெல் புத்தனை பின்பற்றக்கூடிய நம்மவர்களை இழிவுபடுத்துவதற்காகத்தான் ஹீனப்பயன் ஹீனப்பையன் சொல்லி அது ஈனப்பையன் அப்படின்னு வந்து முடிந்தது விஷயத்துக்கு வர ஆக பார்ப்பனியமானது காத்திருந்து பார்ப்பனியத்துக்கு எதிரான இயக்கங்களை கடுவறு உள்ளது தான் இரண்டாயிரம் ஆண்டுகளாக நாம் பார்த்துள்ளோம் அதில் விதிவழக்காக பெரியார் மட்டும்தான் இருக்கார் மைனர் மற்ற இயக்கங்கள்லாம் சேர்ந்து பெரியார் எனும் பெருநெருப்பு அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாடு முழுவதும் கருத்தரங்கள் நடத்துறாங்க உண்மையிலேயே பெரியாரானவர் ஒரு பெருநெருப்பு தான் ஏன்னா பார்ப்பனர்கள் எந்த காலத்திலும் நமக்குள் ஊடுருவிடக்கூடாது அப்படிங்கிற அந்த புண்ணியில் தான் பார்ப்பனர் என்ற சொல்லுக்கு நேர் சொல்லான திராவிடர் அப்படிங்கிற சொல்லை தன்னுடைய இயக்கத்துக்கு வைத்து அந்த இயக்கத்தினுடைய முதல் விதியாக பார்ப்பனர்கள் இந்த இயக்கத்திற்குள் உறுப்பினராக சேர முடியாது அப்படிங்கிற விதியை பெரியார் வைக்கிறார் ஆக அதன் நீச்சியாக மணியமுதன் அவர்களும் தன்னுடைய இயக்கத்திற்கு திராவிடர் பெரியார் கழகம் அப்படின்னு பேர் வைத்து திராவிடர் சொல்லை தவிர்க்காம பயன்படுத்தியதற்கு முதல்வர் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அடுத்தது தொடர் மணி மோதல் கிட்ட சொன்ன தொடர் நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிக்கல எப்ப எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி பேசுற பழக்கம் இல்லை அப்படின்னு சீமான பத்தி ப்ரிப்பேர் பண்ணி பண்ணாம பேச முடியுமான்னு கேட்டாரு தாராளமா பேசலாம் அப்படின்னு இருக்கா எனவே அவனை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம் நீங்க கடந்த பத்து இருபது நாட்களாக பல கண்டென்ட்டுகளை கொடுத்துருக்கான் முதலாவதாக பாப்பான்னா யாருன்னா எல்லாரையும் சமமா பாக்குறது பாப்பானா இது பாப்பானுக்கு தெரியுமான்னு தெரியல இப்படி என்னன்னா நீங்க பெரியார் இயக்கம் தொடர்றதுல இருந்து பாப்பான கூட பெரியாரிடம் வந்து அல்லது பெரியார் இயக்க தோழர்களிடம் வந்து எங்க எங்களை போய் பாப்பா பாப்பான்னு திட்டுறீங்க நாங்க எல்லாத்தையும் சமமா பாக்குறவங்க தெரியுமா அப்படின்னு இப்படியான வாதத்தை பாப்பான வச்சது கிடையாது அவனே ஆமா நாங்க வர்ணாசிரமத்தை கடைபிடிக்க முடியவங்க நாள் வர்ணம் வேணும் சாதியப்படவர்கள் வேணும் அப்படின்னு பாப்பானை இருந்தான் சொல்லியிருக்கான எங்களுடைய இந்த எச்சப்பைய மாதிரி பாப்பானுக்கு முதலாளாக ஆஜராகி பாப்பா எல்லாத்தையும் சமமா பாப்பான் அப்படின்னு போன சொன்னார் இந்த மண்ணில் பெரியார ஒருத்த மண்ணுன்னு பேசிட்டு பெரியாருக்கு எதிராக இவ்வளவு அயோக்கியத்தனமான வன்மங்களை கட்டிட்டு ஒருத்த நிம்மதியாக தமிழ்நாட்டில் நடமாடக்கூடாது நீங்க இப்படி இந்த டோன்ல தான் சீமான நீங்க நம்ம ஜென்டில் மேனுக்கு மாறி சீமான அவர்களே இருபத்தி இரண்டாவது பக்கத்தில் நீங்க சொன்னது தவறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு விளக்கம் கொடுக்கக்கூடிய புள்ளிக்கு நாம் சீமானிடம் அணுகுமுறை எடுத்துக்கிட்டே போக கூடாது ஏன்னா விஷயம் தெரியாத ஒரு தோழருக்கு நம்ம இந்த அணுகுமுறையை சொல்லலாம் ஏங்க அவர் ஏதோ குணாபுக்க படிச்சிருப்பார்டிருக்கு அதனால தவறான புரிதல் இருக்காரு உண்மையான வரலாற்று சொன்னா அவர் திருத்திக்குவாருங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஒரு கொடுக்கலாம் ஆனா நம்மை விட விளக்கலாம் என்ன செய்தார் பார்ப்பாளர்கள்னா யார் அப்படிங்கிறது இந்த எனக்கு நல்லாவே தெரியும் பிரபாகரனே சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முத்தான வார்த்தைகளை உறுத்துருக்கான் ஏன்னா அவனுக்கு தெரியும் பிரபாகரன் திராவிடத்தை ஏத்துக்கிட்ட ஒரு திராவிட இனத்தின் தலைவர் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும் நீங்க இன்னொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குங்க இங்கே பிரபாகரனுடைய படத்தை சீமான் வச்சுட்டு ஒரு பக்கம் அரசியல் செய்யறான் ஆக பிரபாகரனை முன்னிறுத்தி பெரியாரை எதிர்க்கும் காரணத்தால் நம்மள கொஞ்சம் பேர் பிகராயி ஏங்க அவன் நம்ம தலைவரை திட்டுறான்ல திருப்பி அவன் தலைவனா சொல்லக்கூடிய பிரபாகரனை திட்டுவாங்க அப்பதான் சீமானுக்கு வலிக்கும் அப்படிங்கிற அந்த புள்ளிக்கு நாம் சிலர் நகர்றோம் பெரியாரை திட்டுனா நமக்கு வலிக்குது இல்ல பிரபாகரனை என்ன திட்டுனாலும் அவனுக்கு வலிக்காது ஏன்னா பத்து மணிக்கு மேல தண்ணிய போட்டு அவனே திட்டுவான் பிரபாகரன் என்பவர் சீமானுக்கு அவ்வளவுதான் நீங்க பொட்டமானே மயிலா பிரபாகரனை எந்த பிள்ளையில வச்சிருப்பான் அப்படிங்கறதுல இருந்தே நான் புரிந்து கொள்ளலாம் ஆக நீங்க சென்ற வாரம் லண்டன்ல ஒரு பெரியார் வாசகர் வட்டம் அங்க சில இளத்தமிழர்கள் போய் பெரியார் இந்த இடத்தின் தலைவர் கிடையாதுங்க பெரியாரை எப்படி நீங்க தமிழகத்தின் தலைவர்னு சொல்லலாம்னு சண்டை போட்டிருக்காங்க நான் என்னன்னா அந்த வீடியோ எல்லாம் தொடர்ந்து அனுப்பிச்சாங்க நான் வெறுமனே ஒரு விட்ட மட்டும் பார்த்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா சரி பெரியாருக்கு ஆல்டர்னேட்டிவா பிரபாகரனை ஏத்துக்க சொல்லி சொல்றாங்களா இருக்கு அப்படின்னு அந்த வீடியோ நான் பாதிலேயே விட்டுட்டேன் அதுக்கப்புறம் இன்னொரு தோழர் ரெண்டு மூணு நாள் கழிச்சு அனுப்புறாரு நான் அதுக்குள்ள அதுக்கு ரியாக்ட் எல்லாம் பண்ணிட்டேன் நீங்க இந்த எச்ச பையனை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கூடிய இந்த எச்சைய ஏங்க இனத்துக்கான தலைவர் சீமானம் ஏங்கிறாரு நீங்க ஒரு தமிழீழ இனத்தில் பிறந்து விட்டு பிரபாக இலத்துக்கு தூரம் போட்டாங்க சீமான ஆல்டர்னேட்டிவா போட்டு வந்து சீமான ஏத்துக்குவாங்க பெரியார் வேண்டாங்க இருக்காங்க எதுக்கு சொல்ல வந்தேன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது கட்ட போருக்கு பிறகு சிங்களமானது கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாயை எதுக்கு ஒதுக்கி இருக்குன்னா புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய புலிகள் கட்டமைப்பையும் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதரவு கட்டமைப்பையும் சிதைக்க வேண்டும் அப்படிங்கறது மூவாயிரம் ஓடி ஒதுக்கி இருக்கு அதனுடைய ஒரு புள்ளிதான் பெரியார் பிரபாக ஏன்னா முப்பது ஆண்டுகளாக ஈழ விடுதலைக்கும் விடுதலை புலிகளுக்கும் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் இங்கே பக்கபலமாக நின்றவர்கள் கருஞ்சட்டைகள் ஆக அந்த கருஞ்சட்டைகளை எப்படியாச்சு ஈழ விடுதலை கோரிக்கையிலிருந்து வெளியேற்றணும் பிரபாகர்ல தொடர்ச்சியாக அவங்க தான் நீங்க திராவிட கழகத்திலிருந்து தொடர்ல வந்திருக்காங்க நீங்க தோழர்களுக்கு தெரியும் நீங்க திராவிட கழகத்தில் நூற்று கணக்கான இருப்பாங்க நூற்று கணக்கான மதிவதனிகள் இருப்பாங்க நூற்று கணக்கான இருப்பாங்க நூற்று கணக்கான இருப்பாங்க குட்டிமொழி இருப்பாங்க ஜெகன் இருப்பாங்க இப்படி முப்பது ஆண்டு காலமாக ஈழ விடுதலையினுடைய முகமாக தமிழ்நாட்டில் இருந்தது கருஞ்சட்டைகள் ஆனா அந்த கருஞ்சட்டைகளை ஈழ விடுதலைக்கு எதிராக திருப்பணும் மிக முக்கியமாக பிரபாரண அவர்களுக்கு எதிராக நாம் மாறணும் அப்படிங்கிறது தான் அவருடைய டார்கெட் நீங்க அதுக்காக தான் தொடர்ச்சியாக பிரபாரனுடைய படத்தை இந்திய உளவுத்துறை சீமான் கையில கொடுத்துட்டு பெரியாரை பேச பேச நம்ம ட்ரிகர் ஆகும்ல ஏப்பா அவன் என் தலைவர் திட்டிக்கிட்டே இருக்கான் நம்ம திருப்பி பிரபாரணம் திட்டு வாங்குற புள்ளிக்கு நகர வேண்டும் நம்ம திருப்பி எங்களுக்கு எதுக்கு இள விடுதலை அப்படிங்கிற புள்ளிக்கு நாம் நகர வேண்டும்ங்கிறக்காக தான் திட்டமிட்டு இந்திய உளவுத்துறை இந்த அரசியலை கையில் எடுத்துள்ளது அதன் தான் இன்னைக்கு ஈழத்துல அந்த லண்டன்ல போய் பிரச்சனை பண்ண ஈழத்தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையை மறந்துட்டாங்க சிங்கள பேரிடவாதத்தை மறந்துட்டாங்க நீங்க இனப்படுகொலைக்கான நீதி கோரலை மறந்துட்டாங்க தனி தமிழீழத்துக்கான வாக்கெடுப்பை மறந்துட்டாங்க எல்லாத்தையும் மறந்துட்டு சீமான் போய் நிக்கிறாங்க இது எல்லாத்தையும் கனெக்டிங் டாட்ஸ் மாதிரி நின்றீங்கன்னா சிங்கள உணவுத்துறையானது ஒதுக்கிய அந்த மூவாயிரம் கோடி ரூபாய் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் ஆக நம்ம வெளிப்படையான சவாலாக நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா சிங்கள உளவுத்துறைக்கும் இந்திய உளவுத்துறைக்கும் வேலை செய்யக்கூடிய சீமானனுடைய இலக்கானது பெரியார் பிரபாகரன் அப்படிங்கிறது இந்த இந்த மண்ணில் மண்ணில் நாம் என்ன சொல்றோம்னா பெரியாரிஸ்டுகள் தான் பெரியாருக்கும் அத்தாரிட்டி புலிகளுக்கும் அத்தாரிட்டி நாங்கதான் நீங்க ஈழ விடுதலைக்கான முகமானது நாங்கதான் நீங்க ஒண்ணு இல்லைங்க இன்றைக்கு ஈழத்தில் சூழல் இல்லை அடுத்த இருபது ஆண்டுகள் கழித்து முப்பது ஆண்டுகள் கழித்து

நீங்க எண்பத்தி மூணு கருப்பு சூடிக்கு பிறகு புலிகள் தமிழ்நாட்டை தேடி வர்றாங்க தேடி வர்றவங்க ஒருவேளை சோறு போடலாம் இல்லாட்டி ஒரு தொகையை கொடுக்கலாம் மாறாக புலிகளுக்காக ஆயுதம் தயாரித்து கொடுத்தால் சிறைக்கு போவோங்கிறது அந்த தோழர்களுக்கு தெரியும் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும் அண்ணன் ஆறுசாமி அவர்களும் தான் புலிகளுக்காக ஆயுதம் செஞ்சு கொடுக்கறாங்க அதே போல புலிகள் பயிற்சி எடுக்க தலைமை வைத்து கொடுத்தால் சிறைக்கு செல்வோம் மணியண்ணன் போன்ற தோழர்களுக்கு தெரியும் இருந்தாலும் செஞ்சாங்க எந்த புள்ளினா தமிழனுக்கான தனி நாடு வேண்டும்ங்கிறது பெரியாரியத்தினுடைய மைய அரசியல் நீங்க பெரியார் அவர்கள் திராவிட நாடு கேட்டார் தமிழ்நாடு தமிழர் கேட்டார் ஆனா மொழிவாரி மாகாணங்கள் பிரிந்ததிலிருந்து தான் சாகும் தருவாய் வரை தமிழ்நாடு தமிழர் கேங்கிற கோரிக்கையை பெரியார் அவர்கள் முன்வைத்தார் ஆக தமிழ்நாட்டினுடைய பிரிவினை என்பது பெரியாரிய கூறுகளின் ஒன்று ஆக அந்த உள்வாங்கல் தான் ஈழ விடுதலைக்கு நீங்க ஆறுசாமியோ இன்னும் பல தோழர்களோ தலைவர்களோ எதன் அடிப்படை ஈழத்துக்கு உதவுனாங்கன்னா பெரியாரின இறுதி கட்டத்துல போய் சேர்றாங்க சேரும் போது பெரியாரினுடைய தமிழ்நாட்டு பிரிவினை கோரிக்கையானதை இவர்கள் மத்தியில் பெரியார் நினைத்துட்டார் பெரியார் இறந்த பிறகு அடுத்த பத்தாண்டுகள்ல அதே தனிநாடு கோரிக்கைக்காக இன்னொரு தேசிய இனமானது வந்து நிக்கிறது அந்த இன்னொரு தேசிய இனத்திற்கும் நம்முடைய தேசிய இனத்துக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தான் எதிரி அப்படிங்கிற அந்த புள்ளியில் நீங்க மணியண்ண ஒரு பேட்டியில கூட சமீபத்துல சொன்னார் ஒரு உதாரணமாக நீங்க குழந்தை பெற்றுக் கொள்ள முடியாத ஒரு தாய் அந்த தாயானவர் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து எனக்கு குழந்தை இல்லையா அப்படிங்கிற அந்த தனித்தமிழ்நாடு அடைய முடியாது என்னால் பார்ப்பனிய இந்தியத்திலிருந்து விடுபட முடியாது ஆனா என் அண்டை நாட்டுல என்னுடைய சகோதரன் அந்த புலிக்கு நிக்கிறான் ஆக அவனுக்கு உதவ வேண்டியது என்னுடைய தார்மீக கடமை அப்படிங்கிற அடிப்படையில் பெரியாரியத்தினுடைய முழு உள்வாங்கலின் அடிப்படையில் தான் பெரியாரிஸ்டுகளும் தரஞ்சட்டைகளும் இங்கே ஈழத்துக்கு இங்கே ஒழிய போறவோக்குல சில விமர்சனம் வைக்கிறாங்க முப்பது வருஷத்தை வீணாக்கிட்டாங்க தெரியாம ஈழ அரசியல் பேசி தமிழ்நாட்டை கோட்டை விட்டாங்க அப்படின்னு போறவோக்குல முன்வைக்கிறாங்க முன்வைக்கக்கூடியவர்களுடைய மெயின் அஜெண்டா என்ன பார்த்தீங்கன்னா இந்தியா உடையக்கூடாது இந்தியத்துக்கு ஆதரவாக யோசிக்கக்கூடியவர்கள் தான் இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க ஏக இந்தியா அப்படின்னு இவங்க வைக்கக்கூடியவர்கள் தான் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க ஆக நாம் நெத்தி போட்டில் அடித்தபால் சொல்ல வேண்டியது ஈழ விடுதலை கோரிக்கை என்பது முழுமையாக பெரியாரிகளை உள்வாங்குவதனுடைய வெளிப்பாடு தானே அரசியல் கொள்கை தெளிவில்லாம போய் இப்படி தனி இளம் என்பது பெரியாரிய கூறுகளின் ஒன்று அப்படின்னு ஆணித்தனமாக நான் சொல்ல வேண்டியது இருக்கு நேரமின்மை காரணமாக சீட்டு கொடுத்துட்டாங்க இறுதியாக ஒன்னே ஒன்னு இனி சீமான் பிரஸ் மீட்ல என்ன வேணா பேசுவாரு அதற்கு தயவு செஞ்சு மறுப்புன்னு சொல்லிட்டு சீமான் நீங்க சொல்றது தவறு உண்மையில் நடந்த வரலாறு இதுதான் அப்படின்னு புத்தகங்கள் எழுதாம அதற்கு மறுப்பு போடாம அதை பேசிய அடுத்த பொது நிகழ்வுக்கு சீமான் ஆனவன் வெளியே வந்துட்டு நிம்மதியா வீட்டுக்கு போக கூடாதுங்கிற அந்த அரசியலை நாம் கையில் எடுத்து இந்த மண்ணில் கருஞ்சட்டைகளை பகைத்து கொண்டால் முக்கியமாக இந்த இனத்தின் தலைவனான பெரியாரை நோக்கி இப்படியான விச வேலைகளை பார்ப்பனர்களுக்கு சாதகமாக செய்தால் எங்களுக்கு சுகுவேயா போல பேசவும் தெரியும் ஆசிட் தியாகராயன் அவர்கள் போல இன்னொரு முறையில் பேசவும் தெரியும் அப்படிங்கிற அந்த புள்ளிக்கு நாம் நகர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி